நெறி தவறாமல் ஒரு தலை பட்சமாக இல்லாமல் நீதி தருபவரே நீதிபதி அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனா தமிழகத்துல இருக்கக்கூடிய புகழ்பெற்ற ஓய்வு பெற்ற நீதிபதியான திரு சந்துரு அவர்கள் அப்படி இல்லாம நெறி தவறி திமுக சார்பாக செயல்படுறாரு அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர் ரெண்டு பேர் கிடையாதுங்க, பல பேர் அவர் மேல ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் முன் வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒரு படி மேல போய் தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் திமுகவுடைய கொள்கை பரப்பு செயலாளராக புது அவதாரம் எடுத்திருக்காரு சந்துரு அப்படிங்கிற மாதிரி வெளிப்படையா அவரை தாக்கி பேசியிருக்காரு. அது பற்றி தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல தெளிவா பார்க்க போறோம். சோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்துல இருக்கிற பள்ளி கல்லூரி மாணவர்கள் கிட்ட ஜாதி இன உணர்வுகள் அதிகமா இருக்கு. அதனால பல வன்முறைகள் தமிழகத்துல நடக்குது. அதை கம்மி பண்ணணும், அதை தடுக்கணும், மாணவர்களிடையே அந்த வன்முறை எண்ணத்தை தடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீதிபதி சந்துரு இருக்கார் இல்லையா, ஓய்வு பெற்ற நீதிபதி சந்துரு, அவருடைய தலைமையில தமிழக அரசு ஒரு குழு ஒண்ணு அமைச்சிருந்தாங்க. லாஸ்ட் இயர் அந்த ஒரு குழு அமைச்சிருந்தாங்க. முன்னாள் நீதிபதி திரு சந்துரு அவர்கள் இந்த குழுவானது எதுக்கு அமைக்கப்பட்டது அப்படிங்கிறது தெரியாம ஏகப்பட்ட வேலைகளை அவர் பார்த்து வச்சிருக்காரு. அவர் ஒரு அறிக்கையை ஒண்ணு சப்மிட் பண்ணிருப்பாரு. அது மீடியாலும் பாத்தீங்கன்னா ஷேர் பண்ணியிருந்தாங்க. அது வந்ததுக்கு அப்புறமா, அது பப்ளிஷ் ஆனதுக்கு அப்புறமா எதை மாதிரியான கலைபரங்கள் தமிழகத்துல நடந்தது அப்படிங்கிறத நீங்க பார்த்திருந்தீங்கன்னா திரு சந்துரு அவர்கள் எப்பேற்பட்ட வேலைகளை பார்த்திருந்தாரு அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். சீப்பு ஒளிச்சு வச்சா கல்யாணம் நின்னுரும் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அத மாதிரி கயிறு கட்டலனா பொட்டு வைக்கலனா மாணவர்களையே இருக்கக்கூடிய அந்த ஜாதிய உணர்வு போயிடும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அதி அற்புதமான கருத்தை நீதிபதி சந்துரு அவர்கள் சொல்லியிருந்தாரு. அவர் சொன்ன அந்த கருத்தானது மிகப்பெரிய அளவுல விவாத பொருளா மாறிடுச்சு. மாறினது மட்டும் இல்லாம திமுகவை எல்லாருமே பயங்கரமா காரி துப்பி கழுவி ஊத்திட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஆல்ரெடி திமுக மேல இருக்கக்கூடிய விமர்சனம் என்ன? திமுக ஒரு ஹிந்து விரோத கட்சி, ஹிந்து மக்களை அவங்க நான்காம் தர மக்களாக தான் பாக்குறாங்க, ஹிந்து பண்டிகைகளுக்கு திமுக தலைவரும் முதல்வருமான திரு மு க ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து கூட சொல்றது கிடையாது, ஹிந்து விரோத செயல்களை தான் அவங்க அப்போத்துல இருந்து இப்போ வரைக்கும் செஞ்சுட்டு வராங்க அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் ஆல்ரெடி திமுக மேல இருக்கு. அதுக்கேத்த மாதிரி தான் ஓய்வு பெற்ற நீதிபதி திரு சந்துரு அவர்கள் கொடுத்த அறிக்கையில சில பாயிண்ட்கள்லாம் இருந்திருக்கு. அது மேலும் திமுகவிற்கு தலைவலியை தான் கொடுத்ததே தவிர அவங்களுக்கான சொல்யூஷனை கொடுக்கவே இல்லை. பாஜக உட்பட பல கட்சிகள் பொதுமக்கள் சொல்லி யாருமே நீதிபதி சந்துருடைய அந்த அறிக்கையை மதிக்கவே இல்லை. பாஜகவுடைய கவுன்சிலரான உமாநாதன் அவர்கள் சென்னையில நடந்த ஒரு மீட்டிங்ல நீதிபதி சந்துரு அவருடைய அறிக்கையை கீச்சி போட்டுட்டு வந்தாங்க. அந்த அறிக்கையில சொல்லப்பட்ட கருத்துக்களை எல்லாருமே காரி துப்பி கழுவிதான் ஊத்திட்டு இருந்தாங்க. பாஜகவுடைய எதிர்கருத்துக்களை ஏத்துக்க முடியாத நீதிபதி சந்துரு அவர்கள் தான் ஒரு நீதிபதி, முன்னாள் நீதிபதி அப்படிங்கிறத மறந்து சமீபத்துல ஒரு பொது மேடையில இந்த திமுகவுடைய ஆபாச பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி இருக்காரு பாத்தீங்களா, அவரை மாதிரியே பேசி வச்சிருக்காரு, அவரை மாதிரியே கண்டமேனிக்கு பேசி வச்சிருக்காரு.
அந்த புத்தகத்துடைய அந்த அறிக்கை இன்றைக்கு முதலமைச்சர் கையில் தான் இருக்கிறது, வேறு யாரும் பார்க்கல. இப்போதான் சேதுராமன் கிட்ட விட ஒரு புக்கு கொடுத்துருக்கேன். ஆனால் இந்த அறிக்கை வெளியானவுடன் அறிக்கையுடைய பரிந்துரைகள் சில பத்திரிகைகளிலே வெளியிட்டார்கள். இவர் இப்படி சொல்லியிருக்கார், அப்படி சொல்லியிருக்கார். ஆனால் அறிக்கையை படிக்காமலேயே, அறிக்கையில் என்ன சொல்லியிருக்கிறோம் என்று தெரியாமலே, அந்த புத்தகத்துடைய அறுநூத்தி எண்பது பக்கங்கள் இருக்கிறது.
அதிலே பரிந்துரைகள் ரெண்டு இருபது பக்கங்கள் இருக்கிறேன். இந்த பரிந்துரைகளை ஒரு சில பரிந்துரைகளை எடுத்துக்கொண்டு ஒரு கட்சி, இந்த நாட்டை ஆள வேண்டும் என்று துடிக்கக்கூடிய கட்சி, இந்த மாநிலத்தில் எப்படியாவது கால் ஊன்ற வேண்டும் ஒரு கட்சி, அந்த கட்சியுடைய தலைவர் அவர் சொல்கிறார், நாங்கள் இந்த அறிக்கையை we rejected in entirety என்று சொல்கிறார்.
புரியல, இந்த நாட்டை ஆள துடிக்கிற கட்சியா சார்? பாஜக தான் மூன்றாவது முறையாக, தொடர்ந்து மூன்றாவது முறையாக இந்த நாட்டை ஆண்டுட்டு இருக்காங்க. மோடி அவர்கள் தான் மூன்றாவது முறையாக பிரதமராகவும் இருக்காரு. ஒருவேளை நீங்க நான் வந்து இந்தியாவை சொல்லல, நான் தமிழ்நாட்டை சொன்னேன், தமிழ்நாட்டை சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி நீங்க சொன்னீங்கன்னா அது பிரிவினவாத கருத்தா மாறிடும். இந்தியாவினுடைய இறையாண்மைக்கு எதிராக பேசுற மாதிரி ஆயிடும். முன்னாள் நீதிபதி இந்தியாவுடைய இறையாண்மைக்கு எதிராக பிரிவினவாத கருத்துக்கள் பேசுறாரு அப்படிங்கிற மாதிரி நீங்க சொன்ன விஷயமானது அது வேற மாதிரி பெரிய பிரச்சனையா மாறிடும். இந்த நிகழ்ச்சியில ஓய்வு பெற்ற நீதிபதி திரு சந்துரு அவர்கள் இப்படிதான் முன்னுக்கு பின் முரணாக ஏகப்பட்ட கருத்துக்கள் பேசியிருப்பாரு.
ஒரு உண்மையான தலைவர்களாக இருந்தால் நிச்சயமாக அந்த அறிக்கையை வாங்க வேண்டும், அதை படிக்க வேண்டும், விவாதிக்க வேண்டும். அந்த கட்சியுடைய செயற்குழு போன வாரம் கூட்டம் போட்டு இந்த அறிக்கையை அரசாங்கம் நிராகரிக்க வேண்டும். எது? அறநெறி வகுப்பு கூடாது, மாணவர்கள் மொபைல் போன் எடுத்துக்கொண்டு வரக்கூடாது, அதெல்லாம் நிராகரிக்க வேண்டும் என்று சொன்னால் இவர்கள் மாணவர்களுக்கு எந்த வழிகாட்டுதல் செய்கிறார்கள் என்று தெரிந்து கொள்ள வேண்டும்.
அவ்வளோ அழகா அறநெறி வகுப்புகள், மொபைல் போன் அப்படிங்கிற மாதிரி இந்த விஷயத்தை அப்படியே டைவர்ட் பண்றாரு பாத்தீங்களா? நீங்க உண்மையாலேயே அண்ணாமலை அவர்களுக்கு பதிலடி தரணும் அப்படின்ற மாதிரி நீங்க நினைச்சிருந்தீங்கன்னா நீங்க கொடுத்த அந்த அறிக்கையில இருக்கக்கூடிய அந்த பொட்டு வைக்கக்கூடாது, கயிறு கட்டக்கூடாது, இந்த பாயிண்ட் பத்தி எல்லாம் சொல்லி அதுக்கான விளக்கத்தை நீங்க கொடுத்துருக்கணும். ஆனா அதை அழகா அவாய்ட் பண்ணிட்டு வெறும் அறநெறி வகுப்புகள், இந்த மொபைல் போன் யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத மட்டும் ஏன் நீங்க சொல்றீங்க? உண்மையாலேங்க எவ்வளவு அழகா இவரு அறநெறி வகுப்புகள் இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை சொல்றாரா அப்படின்ட்டு கேக்குறாரு பாருங்க. ஆக்சுவலி அண்ணாமலை அவர்கள் அந்த டைம்ல கொடுத்த பிரஸ் மீட்ல இந்த அறநெறி வகுப்புக்கு ஆதரவாக தான் பேசியிருந்தாரு. அண்ணாமலை அவர்கள் இந்த அறிக்கையை ஒழுங்கா படிச்சாரா, அவர் இருபதாயிரம் புத்தகங்கள் படிச்சேன்னு சொல்றாரு, இந்த அறிக்கையை அவர் ஒழுங்கா படிச்சாரா அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய நீதிபதி சந்துரு அவர்கள் கேக்குறாரு. அவரு சரியாதான் படிச்சிருக்காரு. நீங்க சொன்ன கருத்துக்கு எதிர்கருத்துக்கள் அவர் சரியான முறையில தான் முன்னெடுத்து வச்சிருக்காரு. ஆனா நீங்க அண்ணாமலை அவர்கள் பிரஸ் மீட்ல பேசினதை முழுசா பாத்தீங்களா? முழுசா பாத்தீங்களா? முழுசா பாத்திருந்தீங்கன்னா இத மாதிரி நீங்க அரைகுறையா பேசிருப்பீங்களா? இதுதான் ஒரு முன்னாள் நீதிபதிக்கு அழகா சார்? நீங்களே சொல்லுங்க. நீதிபதினா எந்த சார்பும் இல்லாம ரெண்டு பக்கமும் முழுசா ஆராய்ச்சி பார்த்து நீதியை சொல்லணும். ஆனா முன்னாள் நீதிபதி திரு சந்துரு அவர்கள் அத மாதிரிலாம் எதுவுமே பண்ணாம இந்த ஊபிஸ்கள், சோசியல் மீடியால பேசுற இந்த ஊபிஸ்கள் மாதிரி என்னென்னத்தையோ பேசிட்டு வராரு. அண்ணாமலையோடைய கருத்து உங்களுக்கு பிடிக்கலன்னா அவருடைய எந்த கருத்து உங்களுக்கு பிடிக்கலையோ அந்த கருத்தை சொல்லிட்டு அதுக்கான விளக்கத்தை நீங்க சொல்லியிருக்கணும். ஆனா நீங்க அதை மாதிரிலாம் பண்ணாம அந்த புத்தகம் அறுநூறு பக்கங்களை கொண்டது, அதுல ரெண்டு மூணு பக்கம் மட்டும்தான் அந்த சஜஷன்ஸ் எல்லாம் இருக்கும். அதெல்லாம் இவர் படிச்சாரா இல்லையான்னு தெரியல. அது ரிலீஸ் பண்ணதே இப்பதான் மீடியால லீக் ஆன ஒரு சில விஷயத்த மட்டும் வச்சுக்கிட்டு இவர் இது மாதிரிலாம் பேசுறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் திரு சந்துரு அவர்கள் சொல்றாரு. அண்ணாமலை அவர்கள் எக்ஸ் ஐபிஎஸ் இருந்தாரு, அவருக்கு தெரியும் இங்க கொடுத்த அறிக்கையில எதை மாதிரியான விஷயங்கள் இருக்கு அப்படிங்கறது அவருக்கு நல்லாவே தெரியும். நீங்க முதலமைச்சர் கிட்ட கொடுத்தீங்க பாத்தீங்களா ஒரு அறிக்கை, அந்த அறிக்கை அவர்கிட்ட கூட வந்திருக்கும். ஏன்னா அண்ணாமலை அவர்களுக்கு இருக்கக்கூடிய கான்டாக்ட்ஸ் அத மாதிரி. சோ அவரு படிச்சாரா படிக்கலையா அப்படிங்கிற டவுட்லாம் உங்களுக்கு வேணாம். அவரு இந்த மாதிரியான விஷயங்களை தீர ஆராய்ஞ்சி பார்த்துட்டு தான் அவருடைய பாயிண்ட்ஸ்களை முன்னெடுத்து வைப்பாரு. சோ நீங்க கிண்டல் பண்றதா நினைச்சுக்கிட்டு இது மாதிரியான விஷயங்களா பண்றீங்க, அது உங்களுக்கு தான் பேக் ஃபயரா மாறும். திரு சந்திரா அவர்களுடைய இந்த அறகுறையான கருத்துக்கு பதிலடி தரும் வகையில, உடனடியாக பதிலடி தரும் வகையில திரு அண்ணாமலை அவர்கள் ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தாரு. உண்மையாலே அது எல்லாமே செம ஃபயரா இருந்தது. இங்க சைட்ல அதை போடுற தயவு செய்து பாருங்க. தனது அறிக்கைக்கு வந்த எதிர்ப்புகளை பொறுத்து கொள்ள முடியாமல் நீதிபதி திரு சந்துரு திமுகவின் கொள்கை பரப்பு செயலாளராக புதிய அவதாரம் எடுத்துள்ளார். திமுகவின் கொள்கைகளை அறிக்கையாக கொடுத்தால் பொதுமக்களிடையே எதிர்ப்புகள் விமர்சனங்களும் வரும் என்பதை அவர் இனியாவது உணர வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஒரு நாலு பக்க அறிக்கையை அண்ணாமலை அவர்கள் பப்ளிஷ் பண்ணியிருந்தாரு. உண்மையாலே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. திரு சந்துரு அவர்கள் எப்பேற்பட்ட வேலைகளை பார்த்திருக்காரு அப்படிங்கிறத புட்டு புட்டு அண்ணாமலை அவர்கள் வச்சிருப்பாரு. இங்க சைட்ல போற தயவு செய்து பாருங்க. முன்னாள் நீதிபதி சந்துரு திமுகவின் கொள்கை பரப்பு செயலாளரா? பள்ளி கல்லூரி மாணவர்களிடையே ஜாதி இன உணர்வுகளால் உருவாகும் வன்முறைகளை தவிர்க்கவும் நல்லிணக்கம் ஏற்படுத்தவும் அதற்கான வழிமுறைகளை வகுக்கவும் தமிழக அரசு சார்பில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் பனிரெண்டாம் தேதி முன்னாள் நீதிபதி சந்துரு என்பவர் தலைமையில் ஒரு நபர் குழு அமைக்கப்பட்டது. இந்த குழுவின் அறிக்கை முதலமைச்சர் ஸ்டாலினிடம் வழங்கப்பட்டு அதில் உள்ள பரிந்துரைகள் குறித்த விவரங்கள் ஊடகங்களுக்கு வழங்கப்பட்டன. அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ள பல பரிந்துரைகள் பொதுமக்களால் ஏற்றுக்கொள்ள முடியாதவை, மாணவ சமுதாயத்தினரிடையே வேற்றுமையை விதைப்பவை. எனவே பாஜக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளும் சமூக அமைப்புகளும் இந்த அறிக்கையில் கூறப்பட்டிருந்த குறிப்பிட்ட அம்சங்களுக்கு தங்கள் எதிர்ப்பை பதிவு செய்திருந்தனர். தமிழக பாஜக சார்பில் கடந்த ஜூன் பத்தொன்பதாம் அன்று ஊடகவியலாளர்கள் சந்திப்பில் இந்த அறிக்கையில் உள்ள ஏற்றுக்கொள்ள முடியாத பரிந்துரைகள் குறித்து பேசியிருந்தோம். குறிப்பாக கள்ளர் சீரமைப்பு மற்றும் ஆதி திராவிடர் நலத்துறை பள்ளிகளை பள்ளி கல்வித்துறையின் கீழ் கொண்டு வர வேண்டும் என்று ஒரு பரிந்துரை. இந்த சமூகங்களை சேர்ந்த மாணவ மாணவியரின் கல்வி குறித்தோ இத்தனை ஆண்டுகளில் அவர்களின் சமூக முன்னேற்றம் குறித்தோ எந்த ஆய்வு முடிவுகளும் இல்லாமல் எப்படி இந்த பரிந்துரையை ஏற்றுக்கொள்ள முடியும்? அந்தந்த பகுதிகளில் பெரும்பான்மையினராக இருக்கும் சமூக ஆசிரியர்களுக்கு அந்த பள்ளிகளில் உயர் பதவிகள் மறுக்கப்படுவது என்ற ஒரு பரிந்துரை. கல்வியின் பொற்காலமான பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் காலத்தில் இருந்து இத்தனை ஆண்டுகளாக ஆசிரியர் பெருமக்கள் மீது ஏற்படாத இந்த சந்தேகம் இப்போது ஏன் வருகிறது? பெயரின் முதல் எழுத்து வரிசைப்படி மாணவர்களை அமர வைப்பது, சமூக நீதி மாணவர் குழு என்ற ஒன்றை உருவாக்குவது என்ற நகைச்சுவை பரிந்துரைகள். பள்ளி தலைமை ஆசிரியர்கள், வகுப்பாசிரியர்கள் மேற்கொள்ள வேண்டிய பணிகளில் எல்லாம் ஆளுங்கட்சியின் குழு தலையிடுவதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? மாணவர்கள் நெற்றியில் விபூதி குங்குமம் தரிப்பதையும் புனித கயிற்றை கையில் கட்டுவதையும் தடுப்பது என்ற இந்து மத மாணவர்களுக்கு மட்டும் பொருந்தும் பரிந்துரையை இந்து சமயத்தின் அடையாள அழிப்பாகத்தான் பார்க்க முடியுமே தவிர வேற எந்த காரணம் கூறினாலும் அது திமுகவின் நாடகமே. பள்ளிகளில் மாணவர்கள் தேர்தல் நடத்துவது என ஒரு ஆபத்தான பரிந்துரை. கல்லூரி தேர்தல்களில் புகுந்து திமுக உள்ளிட்ட கட்சிகள் மாணவ சமுதாயத்தை பாழ்படுத்தியது போதாதா? உங்கள் அரசியல் லாபத்துக்காக பள்ளி மாணவர்களையும் பலியிட வேண்டுமா? எனவே தான் கடந்த ஜூலை ஆறு அன்று நடந்த எங்களது செயற்குழு கூட்டத்தில் நமது நாட்டின், நமது சமூகத்தின் அடையாளங்களை, கலாச்சாரத்தை அழிக்க நினைக்கும் இந்த முன்னாள் நீதிபதி சந்துரு அறிக்கைக்கு எதிராக கண்டன தீர்மானம் நிறைவேற்றியிருந்தோம். இதனால் திரு சந்துரு அவர்கள் வருத்தப்பட்டிருக்கிறார் என தெரிகிறது. சமீபத்தில் ஒரு விழாவில் இந்த அறிக்கை குறித்து பேசுகையில் நூலகம், அறநெறி குறித்தெல்லாம் பேசி இவற்றை பற்றி பாஜகவுக்கு என்ன தெரியும் என்று கூறியிருக்கிறார். திரு சந்துரு அவர்கள் குறிப்பிட்ட எரிந்து போன யாழ்ப்பாண நூலகத்தில் இந்திய புத்தகங்களுக்கான பிரத்யேக பகுதியை திறந்து வைத்ததும் அதற்கு பதினாறாயிரம் புத்தகங்களை வழங்கிட ஏற்பாடுகள் செய்ததும் மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் தலைமையிலான அரசுதான். அதே யாழ்ப்பாணத்தில் சுமார் பதினோரு மில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்பில் கலாச்சார மையம் அமைத்ததும் பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் அரசுதான். தெருவுக்கு தெரு டாஸ்மாக் கடைகளை திறந்து வைத்திருக்கும் திமுக அரசின் குழுவில் இருந்து கொண்டு நூலகம், அறநெறி, கலாச்சாரம் குறித்தெல்லாம் திரு சந்துரு அவர்கள் எங்களுக்கு பாடம் நடத்த வேண்டாம் என்று முதலில் கேட்டுக்கொள்கிறேன். திமுக ஆட்சிக்கு வந்ததில் இருந்தே ஒரு நபர் குழு, இதர குழு என பல குழுக்களில் அங்கம் வகித்துக் கொண்டிருக்கும் முன்னாள் நீதிபதி திரு சந்துரு அவர்களால் அவர் அளித்திருக்கும் அறிக்கைக்கு வந்திருக்கும் எதிர்ப்பை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்று தெரிகிறது. திரு சந்துரு அவர்களே இங்கே எதிர்ப்பு தெரிவித்திருப்பது தமிழகம் முழுவதும் மாணவ சமுதாயத்தை பாதிக்கும்படியான அரசு அமைத்துள்ள குழுவின் அறிக்கைக்குத்தானே தவிர நீங்கள் எழுதிய தொடர்கதைகளுக்கோ நாவலுக்கோ அல்ல. அதற்கு பதிலளிக்க வேண்டியது தமிழக அரசே தவிர சந்துரு என்ற தனிநபர் அல்ல. திமுக ஆட்சிக்கு வரும் முன்னர் ஏன் மாணவ சமுதாயத்தினரிடையே இது போன்ற ஜாதிய பிரிவினைகள் பெருமளவில் இல்லை என்பதுதான் திரு சந்துரு அறிக்கையில் முதல் கேள்வியாக இருந்திருக்க வேண்டும். ஆனால் அந்த கேள்வியை முன்வைக்க பாரபட்சம் இல்லாத நபராக இருந்திருக்க வேண்டும். அறிக்கையின் பரிந்துரை எண் பத்தொன்பது சி இல் காவி மயமாக்குதல், சாஃப்ரனைசேஷன் என்ற வார்த்தையை குறிப்பிட்டிருக்கும் போதே உங்கள் அரசியல் நிலைப்பாடும் இந்த அறிக்கையின் நோக்கமும் வெளிப்படையாக தெரிந்துவிட்டது. திரு சந்துரு அவர்களே, அறிக்கை அளித்ததோடு உங்கள் பணி நிறைவடைந்தது என்பதை நீங்கள் மறந்து விட்டீர்கள். ஜனநாயகத்தில் அரசின் பொதுமக்கள் சார்ந்த நடவடிக்கைகளுக்கு ஆதரவும் எதிர்ப்பும் தெரிவிப்பது பொறுப்புள்ள எதிர்க்கட்சிகளின் பணி. திமுகவின் கொள்கைகளை மாணவ சமுதாயத்தின் மீது திணிப்பதை தான் எதிர்க்கிறோம். அரசியல் பேச வேண்டும் என்ற விருப்பம் இருந்தால் திரு சந்துரு அவர்கள் அதிகாரப்பூர்வமாக திமுகவில் இணைந்து கொள்ளலாம். அதை விடுத்து சுயலாபத்துக்காக அரசு அமைக்கும் குழுக்களில் அமர்ந்து கொண்டு மக்களின் வரிப்பணத்தில் திமுகவின் கொள்கைகளை குழு அறிக்கை என்ற பெயரில் மாணவ சமுதாயத்தின் மீது திணித்தால் அதற்கான எதிர்ப்பும் நிச்சயம் இருக்கும் என்பதை உறுதிப்பட தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் சாட்டைய சுழற்றி இருக்காரு. தயவு செய்து அண்ணாமலர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த ஒரு அறிக்கையாச்சும் முழுசா படிங்க. முழுசா படிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்க பதிலடி கொடுங்க. அப்படி இல்லாம நீங்க அரைகுறையா ஏதாச்சும் படிச்சுட்டு பதிலடி கொடுத்தீங்கன்னா மறுபடியும் நீங்க தான் அவமானப்படணும். ஜாதி இருக்கக்கூடாது, ஜாதியை ஒழிக்கணும், ஜாதியால தான் இங்க பிரச்சனையேன்னு சொல்லிட்டு இப்போ ஒழிச்சு வச்சா கல்யாணம் நின்னுரும் அப்படிங்கிற மாதிரி திரு சந்துரு அவர்கள் இப்ப பண்ணியிருந்தார் இல்லையா ஒரு காரியம். இதே மாதிரி பல வருஷத்துக்கு முன்னாடி இந்த திராவிட அரசியல்வாதிகள் ஒரு காரியத்தை ஒண்ணு பண்ணியிருந்தாங்க. என்னன்னா, தெருக்கல்ல இருக்கக்கூடிய ஜாதி பெயர்களை தூக்குறாங்க. நம்ம பேருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த ஜாதி பெயர் இருக்கு இல்லையா, அதையும் தூக்குனாங்க. இது மாதிரிலாம் பண்ணீங்கன்னா ஜாதி ஒழிஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி மேடைக்கு மேடை வேற பேசினாங்க. இப்போ ஜாதி ஏதாச்சும் அழிஞ்சுதா? இல்ல, ஜாதி அழியவே இல்லை. இப்போ வரைக்கும் ஜாதி சான்றிதழ் கொடுக்கறது எது? அரசு தான். அரசு தான் கொடுக்குது. இடஒதுக்கீடுகள் ஜாதியை வச்சு தானே தராங்க, என்ன பொருளாதார நிலையை வச்சா தராங்க? இல்ல இல்ல. சரி, அதை விடுங்க, அதை பத்தி பேசினா நம்ம பேசிக்கிட்டே இருக்கலாம். இப்ப கடைசியாக திமுக ஜாதி ஒழிச்ச லட்சணம், அதை பத்தி தான் பார்க்க போறோம். ஒரு வீடியோ, ஒரு பர்டிகுலர் வீடியோ செம்ம வைரலா போயிட்டு இருந்தது. இங்க சைட்ல அந்த ஒரு குட்டி கிளிப்பிங் போடுற, தயவு செய்து நீங்களும் அதை பாருங்க.
ஜாதின்னு கேட்டாரு, ஜாதி சொன்னேன். நீ பறையமா தான், நீ பறையமா தான் அப்படின்னு. என்னன்னு வன்னியர் என்ன பெருசா நினைச்சுக்காத, வன்னியர் என்ன பெருசா நினைச்சுக்காத,
ஆசைப்படாதீங்க அப்படின்னு சொன்னது. நீங்க எப்படி பொது வீதியில நடக்காதீங்களோ, பொது குளத்துல நடக்காதீங்களோ, அது போல சொல்லாடல் தான் அந்த வார்த்தை. நீங்க வந்து பொது தொகுதி கேட்காதீங்க அப்படிங்கிறது. இது ஏன்
நியூஸ் செவன்ல நியூஸ் செவன்ல இதை ரெக்கார்ட் செய்கிற வன்னியரசு அது யார் சொன்னார்கள் என்று சொன்னாலும் சரியானதாக இருக்கு.
அது கலைஞர் தான் சொன்னாரு. நாங்க என்ன
உங்கள மாதிரி ஆட்கள், அதாவது தாழ்த்தப்பட்ட ஆட்களா, தாங்கள் தாழ்த்தப்பட்ட ஆட்களா?
அம்மா அதுவும் எங்க தாழ்த்தப்பட்ட சமுதாயம் இல்ல, எஸ்சி தானே, எஸ்சி தானே.
அதற்கு பிறகு ஏழு எட்டு ஆதி திராவிட சமுதாயத்தை சார்ந்தவர்கள் ஹைகோர்ட் ஜட்ஜாக இருந்தார் என்றால் அது திராவிட இயக்கம் போட்ட பிச்சை, அது திராவிட இயக்கம் போட்ட பிச்சை.
அதை செய்யாம சொல்றாரு மாநிலங்கள் செய்யுங்கன்றாரு. ஆனா அம்பட்டங்கடை முடிவற்ற கடையை, அம்பட்டங்கடை முடிவற்ற கடையை
தொழில் ரீதியா போயிருக்கோம். ஆனா தமிழ்நாடு பூரா ரெட்டியார்கள் இருக்க சொன்ன பிறகுதான் அந்த ஜீவோ வச்சுதான் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ரெண்டு ஜீவோவும் நான் போட்ட ஜீவோ, கலைஞர் போட்ட ஜீவோ. அந்த ஜீவோ இன்னைக்கு தமிழ்நாடு பூரா பிசி வாங்குறோம்னா அதுக்கு அடிப்படை காரணம் இதுதான். இப்ப ஓபிசி வந்து பாபா சொன்னாரு வாங்கிடலாம், வாங்கிட்டா சந்தோஷம். அரசியல் வரும் போகும், அது அரசியல் நிரந்தரம் இல்ல. ஆனால் இந்த சமுதாயத்துக்கு எதையாவது செய்ய தைரியமா செய்யணும்னா நானும் அண்ணன் நேரு மந்திரியா வந்தா மட்டும்தான் செய்ய முடியும். வேற யாரும் தைரியமா செய்ய மாட்டாங்க.
பாத்தீங்களா, அப்போதுல இருந்து இப்போ வரைக்கும் இப்படிதான் இருக்கு. இப்படிதான் தமிழகத்துல நிலையானது இருக்கு, இந்த ஜாதிய நிலையானது இருக்கு. ஜாதியை நாங்க ஒழிச்சிட்டோம், ஜாதி வந்து இங்க இல்லவே இல்லை அப்படிங்கிற மாதிரி இவங்கள சொல்றாங்க பாத்தீங்களா. அதெல்லாம் சுத்த பொய், அப்படி கிடையவே கிடையாது. இப்போ வரைக்கும் தேர்தல் நடந்ததுன்னா அது எந்த கட்சியா இருந்தாலும் சரி, பாஜக, பாமக, திமுக, அதிமுக, நாம் தமிழர் கட்சி, எந்த கட்சியா இருந்தாலும் சரி, அந்த தொகுதியில யார் பெரும்பான்மையா இருக்காங்களோ அந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்களை தான் அங்க நிக்க வைப்பாங்க. தமிழகத்துல மட்டும் கிடையாதுங்க, இந்தியா முழுவதும் இந்த நிலைதான், இந்தியா முழுவதும் இதே மாதிரியான நிலைதான் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது எப்படிங்க ஜாதியை ஒழிக்க முடியும்? எப்படி ஒழிக்க முடியும்? இப்ப நாம திமுகவை சேர்ந்த முக்கியமான மூத்த தலைவர்கள் பேசினதெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. இப்போ ஓய்வு பெற்ற நீதிபதி திரு சந்துரு அவர்கள் இத மாதிரி அரசியல்வாதிகள் பேசுறதை தடுக்கிறதுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில பரிந்துரைகள்லாம் சொல்லி அவரு அறிக்கையை சமர்ப்பிப்பாரா சமர்ப்பிப்பாரா? ஸோ அதான் இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.